Nagapattinam அரசினர் தொழில்நுட்ப உயர்நிலைப் பள்ளியில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஆறு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஒன்பது கல்வியாண்டில் பயின்ற மாணவர்கள் ஐம்பது ஆண்டுகள் கழித்து சந்திக்கும் நெகிழ்ச்சியான நிகழ்ச்சி nagapattinam மாவட்ட அரசு ஓய்வு பெற்ற அலுவலர் சங்க கட்டிடத்தில் நடைபெற்றது. இதில் பயின்ற மாணவர்கள் மின்சார வாரியம், இந்திய ராணுவம், நிலக்கரி சுரங்கத்துறை, போக்குவரத்து துறை, வேலைவாய்ப்பு துறை, அரசு தொழிற்பயிற்சி நிலையம் மற்றும் சுயதொழில் அதிபர்கள் உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் பணிபுரிந்து ஓய்வு பெற்ற இவர்கள் பல்வேறு துறைகளில் America, London, Delhi, Mumbai, Chennai, Kovai, Thanjavur, Madurai என பல்வேறு மாவட்டங்களிலும் பல்வேறு மாநிலங்களிலும் நாடுகளிலும் பணியாற்றி ஓய்வு பெற்றவர்கள். முன்னாள் மாணவர்கள் சந்திக்கும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தங்களது பழைய சம்பவங்களை நினைவு கூர்ந்து கலந்துரையாடினர். அப்போது தங்கள் குடும்பத்தை பற்றியும் தங்கள் பணிகளை பற்றியும் உரையாடிய அவர்கள் ஒருவரையொருவர் கட்டி தழுவி தங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியது காண்போரை நெகிழ்ச்சியடைய வைத்தது. மேலும் குழு புகைப்படம் எடுத்தும் தங்கள் குடும்பம் பற்றி கலந்துரையாடி பழைய நினைவுகளை பகிர்ந்து கொண்டனர். இந்த நிகழ்வு தங்கள் வாழ்வில் மறக்க முடியாத நாளாக அமைந்துள்ளதாக நெகிழ்ச்சியுடன் தெரிவித்தனர்.
நமது ஜேடிஎஸ் நண்பர்களின் சார்பாக, எல்லாரும் சார்பாக நம்முடைய ஆர்கனைசர் ரவி கௌரவிக்கப்படுகிறது.
இந்த ஜேடிஎஸ் எழுபத்தாறு எழுபத்தொம்போது பேட்ச் ஆர்கனைஸ் பண்ணி ஒரு பேரை இங்கே கூட்டி எல்லாரும் அவங்க நிகழ்வு சொன்னதை நினச்சி ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சியாகவும் இருக்குது. வயசு இன்னும் இருபது வயசு குறைஞ்ச மாதிரி இருக்கு. அவங்க சந்தோஷமான நிகழ்வு.
இப்பதான் என் வயசு எல்லாருக்கும் தெரியுது. நான் ஏமாத்திட்டே இருந்தேன்.
ஆமாம்,
இல்ல இல்ல.
எல்லாம் பழைய நண்பர்கள்.
அப்படியே நில்லுங்க, அப்படியே
கொஞ்சம்
அதனால
வாத்தியார் இருக்காரு நம்மள இந்த மாதிரி.
ஆட்டோமேட்டிக்காக தான் கிடைச்சிச்சு, மார்க்கெல்லாம் வாங்கி கிடைக்கல.
ஆட்டோமேட்டிக்காக ரிசர்வ் ரிசர்வ் கோட்டாவில் அப்படியே போயிட்டோம்.
அப்படியே நம்ம போயிட்டோம். அப்படி இல்லைன்னா கண்டிப்பா என்ன ஒரு நீங்களாம் போயிருக்கலாம் தெரியாது, பட் நாங்களாம் போயிருக்க மாட்டோம். அதோட பெரிய அதோட இன்னொரு பெரிய இருபத்தஞ்சு பேர் இருபத்தி இருபது இருபத்தொம்பது பேர் படிச்சோம்னு நினைக்கிறேன்.
இல்லைம்மா,
இந்த இருபத்தஞ்சு பேர் இருபத்தொம்பது பேர்ல ரேங்க்னு வந்தாக்கா ரெண்டு பேருக்கு தான் போட்டி இருக்கும். நான் இருபத்தெட்டா இருப்பேன், இல்லை இருபத்தொம்பதா இருப்பான். இல்லை அவன் இருபத்தெட்டு, நான் இருபத்தெட்டு, ரெண்டு பேரும் போட்டி இருந்துச்சு வரைக்கும் போயிருக்கோம்.
போயிட்டீங்க.
கவர்மெண்ட்ல போயிட்டோம். ஆனால் நினைச்சே பார்த்துக்க முடியாது. அந்த பாலிடெக்னிக் மூணு வருஷம் எப்படி முடிச்சோன்னு தெரியாது. அதுக்கப்புறமா போய் நான் நான் சேர்க்கல. இவன் வந்து நாங்கள் போகிறத பார்த்துட்டு நானும் வரேன்டான்னு வந்து கேட்டோன்னா, ஆ அப்படியா சரி வான்னு கூப்பிட்டாரு. என்னை யூனிட் கூப்பிட்டாரு. ஆனால் ஒரு தடவை மட்டும் ரெண்டு பேரும் இல்லை, ரொம்ப ரொம்ப நேரம் விளையாட உண்மையிலே அந்த அந்த ட்ரிக்னாமெட்ரி ஃபார்முலாலாம் sine two equal two sine cos எல்லாம் மனப்பாடமாக இருக்கிறதுக்கு காரணம் அவர் தான். இந்த கூட நடந்து வந்து சாயந்தரம் அஞ்சு மணிக்கு மூஞ்சி கை கழுத்து வந்துருந்தாருன்னா டீ வச்சிருப்பாரு. அப்ப நம்ம டீ குடிச்சு பழக்கமே கிடையாது, பழக்கமே கிடையாது. அவர் கொடுத்தாரு கொடுத்தனால குடிப்போம், ஏன் குடிக்கிறான்னு சொல்லிட்டு பிஸ்கட் சேர்த்து கொடுத்தாரு, சாப்பிட்டோம்.
பிஸ்கட் சேர்த்து
எங்க கூட சில சவுண்ட் அப்படி நடந்தே வருவார் வெளிப்பாளையம் வரைக்கும். உங்களுக்கு உங்களுக்கு தான் அந்த அனுபவம் இருக்காது.